Welcome to Varshini vlog.
Varshini Vlog.
Varshini vlog எல்லாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். சூப்பரான புளி சாதங்க ட்ராவலுக்கு வேண்டி செஞ்சு எடுத்துட்டு இருக்கேங்க. புழுங்கரிசி, இட்லி அரிசி இருக்கும் இல்லையா, அதில் செஞ்சுருக்கேங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுக்கு வந்து மசாலா எப்படி செய்யணும்னா, புளி சாதத்துக்கு கொஞ்சம் தனியா, ஒரு ஒரு ஸ்பூன் தனியா எடுத்துட்டா ஒரு ஸ்பூன் அதே அளவு மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், வெந்தயம் ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கணுங்க. கொஞ்சோண்டு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம். அதுக்கப்புறம் சோம்பு வேணும்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அப்புறம் வரமிளகா ஒரு அஞ்சு எடுத்துட்டேங்க. இது வந்து ஆறு பேருக்கு சாப்பிட்றதுக்குள்ள அளவு தான் நான் சொல்கிறேன். ஆறு பேருக்கு சாப்பிட்றதுக்குள்ள அளவுக்குள்ள அளவு தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேங்க. ட்ராவலுக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு தொட்டுக்க இந்த மாதிரி பேக்கரியில் வாங்கின சிப்ஸ் வச்சுருக்கேங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க டேஸ்ட்டு. இதே மாதிரி அப்புறம் புளியை நல்லா ஊற போட்டுக்கோங்க ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு. நல்ல ஒரு லெமன் சைஸ் புளி, பெரிய லெமன் சைஸ் அளவு புளி ஊற போட்டுன்ட்டு இதெல்லாம் நல்லா எண்ணெயில இல்லை ட்ராவல்னால ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. நான் சொன்ன மசாலாஸ் எல்லாமே எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வரமிளகா மட்டும் அஞ்சு போதும். இதுவே நல்ல காரம் இருக்குங்க. காரம் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய வேணுங்கிறவங்க நிறைய எடுத்துக்கோங்க. வெந்தயம் மட்டும் கொஞ்சம் கம்மியா, எனக்கு எல்லா சுவையும் சேர்ந்து வரும்போது தான் அது நல்லா இருக்கும். இது வந்து சிக்ஸ் மெம்பர்ஸ்க்குள்ள அளவு சொல்லியிருக்கேங்க. நல்லா புளியை கொதிக்க விட்டுட்டு இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணது வந்து ஆறினப்புறம் கிரைண்ட் பண்ணுங்க மிக்சி ஜார்ல. கிரைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புளி கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி தாளிப்புல நிறைய எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டா நல்லது. இல்லை எந்த கடல் எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எதுல வேணாலும் செஞ்சுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயிலோ நல்ல எண்ணெய் நிறைய எடுத்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை வேர்க்கடலை நல்லா வறுத்து எண்ணெயில வறுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் வறுத்து சேர்த்துக்கங்க. நான் இன்னைக்கு வேர்க்கடலை சேர்க்கலைங்க. நான் அவசரமா ட்ராவல்னால கடலைப்பருப்பு வச்சே முடிச்சுட்டேன்னா எனக்கு வாங்க போக டைம் இல்லைங்க. ஸோ அதனால தான் நீங்கள் பச்சை வேர்க்கடலை போட்டு தான் யூஸ்வலாக நானே செய்வேன். எண்ணெய் அப்படியே மிதக்கணும் புளிக்காய்ச்சல்ல. அப்போதான் உங்களுக்கு வந்து எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் வந்து ஈஸியாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வெளியில கூட வச்சுக்கலாங்க. அது பாட்டா ஒன் வீக் வர நல்லா இருக்கும். நான் வந்து கரெக்ட் அளவு தானே பண்ணிட்டு எடுத்துட்டு இருக்கேன். சிக்ஸ் மெம்பர்ஸ்க்குள்ளது ட்ராவல்னால. புளியோதரை வேறு மெத்தடில் செய்யறதுன்னு ஆல்ரெடி லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேங்க. இந்த அளவுகளோட இப்போ நான் செஞ்சு பார்த்தேன். இதுவும் ரொம்ப நல்லா வருதுங்க. இது லாங் வீடியோ வேணும்னா நீங்கள் ரெக்வெஸ்ட்